வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் இந்த மாதம் நவம்பர் மாதம் 2025 வருடத்திற்கான மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். நாம் ஒவ்வொரு மாதமும் எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கின்றன மற்றும் பிரபஞ்ச இயற்கை சூழல் எவ்வாறு இருக்கும் என்பதை சார்ந்த பதிவுகள் மாதம் மாதம் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அதன் அடிப்படையில் இந்த நவம்பர் மாதம் 2025 வருடம் பொதுப்படையான பலன்கள் எப்படி இருக்கப் போகின்றது மற்றும் ஒவ்வொரு ராசிக்கான பலன்கள் எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்த மாதம் கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா 3 கிரகங்கள் வக்கரமாக இருக்க போது, வக்கர நிவர்த்தி அடைய போது, அதுபோன்ற 3 கிரகங்கள் ஒரே நேரத்தில் வக்கரமாக இருக்கக்கூடிய ஒரு கால சூழல் இந்த மாதம் நிகழ இருக்கின்றது. குறிப்பாக சனி வக்கரமாக இருக்காருன்னு எல்லாருமே தெரிஞ்சதுதான். சனி வந்து மீனத்தில் வக்கரமாக இருக்கார். ராகு வந்து கும்பத்தில் இருக்கின்றார். அவர் எப்போவுமே வக்கரமாக தான் இருக்கக்கூடியவர். குரு வந்து அதிசார பயிற்சியில் இருக்கார். அதாவது அவர் இந்த வருடம் முழுவதுமே மிதுனத்தில் தான் இருக்கணும். அவர் கடகத்துக்கு அதிசார பயிற்சியாக அடைந்திருக்கின்றார். அதிசாரம்னா என்ன, கொஞ்சம் வேகமாக ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு செயல்பாடுகள் இருக்கும். அதே போல் உச்சமாக இருக்கார். சிம்மத்தில் கேது இருக்கக்கூடிய அமைப்பு ரொம்ப நாளாகவே இருந்துகிட்டு இருக்குங்க. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த மாத தொடக்கத்தில் சுக்கிரன் கன்னியில் நீச்சமாக இருக்கார். அதே போல் சூரியன் வந்து இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே துலாமில் நீச்சமாக இருப்பார் அப்படின்னு தெரியும். அதே போல் விருச்சிகத்தில் புதனும் செவ்வாயும், செவ்வாய் ஆட்சியாகவும் புதனோடு சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் நவம்பர் 1 இப்படி தான் கிரக அமைப்பு இருக்குது. இதில் வந்து சனி மட்டும் வக்கரமாக இருக்க சூழல் இருக்குது. எப்படி டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் எப்படி ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. பொதுவாக 2ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கன்னிலேருந்து துலாமுக்கு பயிற்சி அடைகின்றார், ஆட்சியாக மாறப்போகின்றார். அதாவது 2ஆம் தேதி வந்து சுக்கிரன் இப்போ வந்து கிட்டத்தட்ட 28 டிகிரி கடந்துட்டார். அதனால் 2ஆம் தேதி பயிற்சி அடைகிறார். இது ஒன்றுங்க. அடுத்து குரு வந்து அதிசார பயிற்சியில் இருக்கார் அப்படிங்கிறது தெரியும். 10ஆம் தேதி வந்து புதன் வந்து வக்ரம் அடைகின்றார். வக்ரம்னா என்னென்னா, அதாவது முன்னோக்கி போகிறவங்க வந்து பிளானட்டு பின்னோக்கி ரிவர்ஸில் வந்து ட்ராவல் ஆகக்கூடிய தன்மை தான் வக்ரம் அப்படின்னு சொல்கிறது. 10ஆம் தேதி புதன் வந்து இதுவரை ஒரு விருச்சிகத்தில் இருக்கார். விருச்சிகத்திலேருந்து பின்னோக்கி பயணம் மேற்கொள்வார். அவர் வந்து துலாம் நோக்கி வந்துகிட்டு இருப்பார். அது எப்போ துலாமுக்கு ரீச் ஆகிறாரு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். 12ஆம் தேதி வந்து குரு வந்து அதிசார பயிற்சியில் இருக்கவர், அவர் வக்ரமாக மாறப்போகின்றார். வக்ரம்னா ரிவர்ஸ் ட்ராவல் இருக்கும். 12ஆம் தேதியிலேருந்தே குருவோட பயிற்சி வந்து வக்ரமாக இருக்கும். அதே போல் 16ஆம் தேதி வந்து சூரியன் பயிற்சி அடைகின்றார். மாத பயிற்சி சூரியன், அதாவது ஐப்பசி மாதம் முடிஞ்சு கார்த்திகை மாதம் தொடங்கும். அதன் அடிப்படையில் சூரியன் துலாம்லேருந்து உங்களுக்கு விருச்சிகத்துக்கு பயிற்சி அடைவார். மற்றும் 25ஆம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் இது வரைக்கும் அவர் வந்து வக்ரமாக இருந்த 10ஆம் தேதியிலேருந்து வக்ரமாக இருப்பார். அவர் கொஞ்சம் ரிவர்ஸில் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவார். விருச்சிகத்துலேருந்து அவர் அதான் துலாமுக்கு போக ஆரம்பிச்சிருவார். இது வரைக்கும் வக்ரமாக தான் இருக்கார். அவர் விருச்சிகத்துலேருந்து துலாமுக்கு அந்த வக்ர பயிற்சியில் இடமாற்றம் இருக்கும் 25ஆம் தேதி. 26ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் துலாமில் இருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சி அடைகின்றார்.
சுக்கிரன் இந்த மாதம் மட்டுமே 2 இடங்களுக்கு பயிற்சி அடைகின்றார். கன்னியில் இருக்காரு, துலாமுக்கும் போகிறாரு, விருச்சிகத்துக்கும் போயிடுறாரு. அதேபோல் புதன் வந்து பார்க்குறப்ப விருச்சிகத்தில் இருக்காரு, அவர் வந்து துலாமுக்கு போகிறாரு. மறுபடியும் அவர் வந்து விருச்சிகத்துக்கு எப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறாருன்னு பார்க்கலாம். 29ஆம் தேதி இது வரைக்கும் ரொம்ப காலமாகவே சனி வக்ரமாக இருந்தவர் 29ஆம் தேதியிலேருந்து வக்ர நிவர்த்தி அடைகின்றார். இது ஒரு பெரிய ரிலீஃப்னு தான் சொல்ல முடியும். சனி இவ்வளோ நாள் வக்ரமாக இருந்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பல்வேறு கிரகங்கள் இந்த கடகராசியெல்லாம் அஷ்டம சனியெல்லாம் முடிஞ்சிருந்தா கூட இந்த சனி வக்ர பயிற்சி பெரிய அளவுக்கு அவங்களுக்கு பலன் கொடுத்துருக்காது. இந்த வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கெல்லாம் ஓரளவு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியுது. அதேபோல் 30ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடைகின்றார். இப்போ ஏதாவது இது வரைக்கும் 30ஆம் தேதி வரைக்கும் அந்த விருச்சிகத்தில் துலாமில் இருக்கக்கூடியவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு முன்னோக்கி பயணம் மேற்கொள்ள ஆரம்பிச்சிருவார். இதுதாங்க இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வக்ரமாக இருக்கக்கூடிய சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு, குரு வக்ரமாக அடைய போகிறாரு, புதனும் வக்ரம் அடைய போகிறாரு, ரெண்டு பேருமே வக்ர நிவர்த்தியும் அடைய போகிறாங்க. இந்த மாதத்தில் 3 கிரகங்களும் நடக்குது. அதன் அடிப்படையில் பொதுவாக வாழ்வியல் சார்ந்த அதிகமான பலன்கள் கொடுக்கக்கூடிய சனி, குரு, புதன்லாம் வக்ரமாக இருக்கக்கூடியது இந்த மாதம் அவ்வளவு சிறப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். பொதுவாக இயற்கை சூழல் கவனமாக இருக்கணும். பொதுவாகவே இந்த நவம்பர் டிசம்பர் மாதத்துலலாம் மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும், வடகிழக்கு பருவமழை இருக்கும். அதன் அடிப்படையில் அதுவும் விருச்சிகம் சார்ந்து நீர் ராசிகளில் வந்து கிரகங்கள் அதிகமாக இருக்குது. அதன் அடிப்படையில் பொதுவாக இந்த காலம் இயற்கை சூழல் கவனமாக தான் இருக்கணும். பொதுவாக செவ்வாயும் ஆட்சியாக இருக்கிறதுனால புதனோட சேர்ந்துருக்கிறதுனால நில அதிர்வுகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, வெள்ளம்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கிரகங்களில் சுக்கிரனும் சூரியனும் நீச்சமாக இருக்கிறதுனால பொதுவான அடிப்படையில் எல்லாருக்கும் கண்ணு சார்ந்த பல்லு சம்மந்தப்பட்ட கவனம் தேவை இருக்குது. பொதுவான அடிப்படையில் புதன் செவ்வாய் இருக்கிறப்ப மருத்துவம் சார்ந்த தொடர்புகள் அதிகமாக எல்லாருக்கும் வரும். வெளிநாடு தொடர்புகள் இருக்கக்கூடியவங்களுக்கு, வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு பொதுவான அடிப்படையில் பலன்கள் உண்டு. கட்டிடத்துறை துறையில், உணவுத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு, ஹாஸ்பிட்டாலிட்டி துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு, கெமிக்கல்ஸ் சம்மந்தப்பட்ட ரசாயனம் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல பலன்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன். இந்த மாதத்தில் நான் மற்றவங்க ஜோதிடர் குறிப்பிட்டாங்களோ இல்லையோ, நான் குறிப்பிட்டிருந்தேன். இந்த மாதம் தங்கம் விலையில் நிறையா ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும், தங்கம் ஃப்ராடு இருக்கும், தங்கம் ஸ்மக்லிங்ஸ் இருக்கும், தங்கம் கடத்தல் இருக்கும், தங்கம் சார்ந்த கலப்படம் இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தேன். தங்கம் விலையில் ஏற்ற இறக்கம் இருக்கும்னு குறிப்பிட்டிருந்தேன். இது வரைக்கும் இந்த வருடத்துலேருந்தே தங்கம் விலையில் பெரிய மாற்றம் இல்லை. ஆனால் நான் குறிப்பிட்ட அடிப்படையில் இந்த மாதம் ஐப்பசி மாதத்தில் தங்கம் சார்ந்த விலைகளில் பெரிய ஏற்றம் இறக்கங்கள் நடந்து கொண்டிருக்கு. ஏன்னா சூரியனும் நீச்சம், சுக்கிரனும் நீச்சம். அதன் அடிப்படையில் வெள்ளி விலையில் ஒரு கிராஜுவலான முன்னேற்றம் இருக்கும். இனிமேல் வந்து உங்களுக்கு 2ஆம் தேதியிலேருந்து சுக்கிரனும் ஆட்சி அடைய போகின்றார். அதன் அடிப்படையில் வெள்ளி விலையில் ஒரு ஸ்டெடியான நிலை இருக்கும். தங்கம் விலை வந்து இந்த மாதம் முழுவதுமே நான் அதாவது 16ஆம் தேதி வரைக்குமே அந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும். ஆனால் தங்கம் விலை குறையுமா அப்படின்னா தங்கம் விலையை பொறுத்த வரைக்கும் நான் தெளிவாக குறிப்பிட்டிருக்கேன். அந்த 1 லட்சம் 1,10,000 மேலே அதுக்கு மேலே வரவே வராது, உறுதியாக நம்பலாம். பெரிய அளவுக்கு முன்னேற்றம் கிடையாது. ஏன்னா எந்த ஒரு 22 கேரக்டர் நான் சொல்கிறேன், எந்த ஒரு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அணிகலனாக இருக்கட்டும், ஆபரணங்களாக இருக்கட்டும், ஒரு பொருளாக இருக்கட்டும், அதுக்குன்னு ஒரு டிமாண்ட் இருக்கும். அந்த டிமாண்டு நம்மளுடைய டிமாண்ட் சப்ளை ரேஷியோ படி தான் அந்த பிஸ்னஸ் இயங்குது. அதன் அடிப்படையில் மக்களோட வாழ்வாதாரம் வந்து இந்த காலத்தில் தேவைகள் வந்து 1,10,000 வரைக்கும் போகிற வரைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுக்கு மேலே வந்து அஃபோர்டபிலிட்டிங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். அதனால தங்கம் விலை அதுக்கு மேலே ஏறாது. ஆனால் இறங்குமா அப்படின்னா நிச்சயமாக இப்போதைக்கு பெரிய அளவுக்கு இறங்காது. அந்த ஸ்டெடியாக அந்த 90லேருந்து 1,10,000 இந்த ரேஞ்சில் தான் இருக்குங்க. பெரிய அளவுக்கு சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த சனி பயிற்சி அடுத்த மேசத்துக்கு வரக்கூடிய அளவுக்கு, ஏன்னா அடுத்த வருஷமும் குரு வந்து உச்சமடைகிறாரு. அதனால அடுத்த வருஷமும் பெரிய அளவுக்கு குறையும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது.
ஆனால் கண்டிப்பாக மாற்றம் வந்து 2027 கடைசி பகுதியிலேருந்து பெரிய அளவுக்கு மாற்றம் உண்டு. தங்கம் விலை வந்து 60,000 அந்த ரேஞ்சுக்கு கூட குறையுங்க. இன்னும் நிலம் சார்ந்த விலையும் சரி, தங்கம் விலை, ஆபரணங்கள் விலையெல்லாம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் வந்து 2027க்கு மேலே தான் இருக்குது. இப்போதைக்கு அந்த வந்து அந்த ஒரு ஃப்ளக்சுவேஷன், அதுவும் இந்த மாதத்தில் ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தை மாதத்துலையும் இதே மாதிரி ஒரு ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்குங்க. மற்றபடி பெரிய அளவுக்கு தங்கம் விலையில் மாற்றங்கள்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு தாங்க. ஆனால் இந்த மாதத்தில் நான் சொன்ன மாதிரி தங்கத்தில் அந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ், அந்த கலப்படமாக இருக்கட்டும், ஸ்மக்லிங்ஸாக இருக்கட்டும், அதில் வந்து கையாளக்கூடிய அடிப்படையில் வெளிநாட்டிலேருந்து வந்து வரக்கூடிய கடத்தல்கள், இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து நியூஸ் பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுங்க. இது இந்த மாதத்தோட கிரகங்கள் அடிப்படையில் பொதுவான அடிப்படையிலும் நிலையாக இருக்குது. பொதுவாக விருச்சிக ராசியில் இருக்கவங்க மருத்துவத்துறையில், விளையாட்டுத்துறையில் இருந்தால் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதும், அதே போல் வந்து துலாம் ராசியில் இருக்கவங்களுக்கும் இந்த காலம் வந்து ஆடை அலங்காரம், ஆபரணம் சம்மந்தப்பட்ட பிரியம், திருமணம் சார்ந்த அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து பலன் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த காலம் வந்து பொதுவான அடிப்படையில் இருக்குது. கடகராசிக்கு ஓரளவு முன்னேற்றம் தென்படுதுங்க. ஆனால் கடகராசிக்கு பலன் வந்து குரு அதிசார பயிற்சி பலன் இருக்கா அப்படின்னா வேலையிலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். ஃபினான்ஷியலாக கடன் வாங்க முடியுங்க, கடன் அடைக்க முடியுமான பிரச்சனைகள் தான் இருக்குது. பொதுவான அடிப்படையில் நான் சொல்கிறேன். இப்போ எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த பலன்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நம்ம பார்த்துடலாங்க. பொதுவாக மேச ராசியை பொறுத்த வரைக்கும் மேச ராசிக்கு வீடு வாகனம் நீங்கள் முயற்சி செய்யலாங்க. அதே போல் உங்களுக்கு வந்து உங்கள் கொஞ்சம் குடும்ப ஃபினான்ஷியல் பிரச்சனை, கடன் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. அது இன்னும் ஒரு வாரத்தில் சரியாயிரும். ஒரு 6ஆம் தேதிக்கு மேலே கடன் கொடுக்கல் வாங்கலாம் கொஞ்சம் வந்து முன்னேற்றம் இருக்கும். குடும்ப பிரச்சனைகள் இது வரைக்கும் நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. பணம் ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் எல்லாம் இருக்குது உங்களுக்கு மேச ராசியை பொறுத்த வரைக்கும். கொஞ்சம் வந்து வேலையில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும். திருமண அமைப்பு நல்லா இருக்குங்க. இந்த மாதம் ஃபுல்லாக திருமணத்துக்கான முயற்சிகள் பலன் கொடுக்கும். காதல் கைகூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குழந்தை யோகம் நிச்சயமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமோகமாக இருக்குது. அதே போல் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்புகள் நல்லாயிருக்கும். இதில் பிரச்சனை வரும்னா சுவாச பிரச்சனை வரும், கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதே போல் குழந்தைகள் இருக்கவங்க, ஏற்கனவே குழந்தைகள் இருக்கவங்க அவங்களோட ஸ்டடீஸில் கவனமாக இருக்கணும், புரியறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல காதல் பண்ணுறவங்களுக்கு, நீண்ட கால காதல் பண்ணுறவங்களுக்கு அது கல்யாணமாக மேரேஜ் ஆகும். இப்போ தான் காதல் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. மற்றபடி வந்து ரொம்ப அமோகமாக இருக்குது. உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாகனம் டிரைவிங் பண்ணுறதுல கவனமாக இருங்க. இது மேசராசி. ரிஷபராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதி வந்து ஆட்சியாக வரப்போகிறார். அதன் அடிப்படையில் வேலை நல்லா கிடைக்குங்க. இது வரைக்கும் கொஞ்சம் ஸ்கின் அலர்ஜி, கொஞ்சம் வந்து பிரச்சனைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி ஆகும். வேலையில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இந்த மாதத்துலேருந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் வேணும்னா கடன் கிடைக்கும். அதுபோல் டிரைவிங்கு இதிலெல்லாம் வந்து வாகனம் வாங்குறது, இடமாற்றம் அடைகிறது, இல்லைன்னா வெளிமாநிலம் சார்ந்து வெளிநாடு சார்ந்து இயங்கக்கூடியதெல்லாம் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. அதே போல் உங்களுக்கு தாயோட ஆரோக்கியம் நான் கவனமாக இருக்கணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். மற்றும் ரத்த ஓட்ட, ரத்த அழுத்தம், பிளட் ப்ரெஷர்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுக்கு வந்து திருமண யோகம் இருக்கான்னா நிச்சயமாக இருக்குங்க. திருமண யோகம் நல்லா இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் சரி மேசராசிக்கும் சரி இந்த மாதம் வந்து திருமணத்துக்கான ஒரு காலகட்டம் சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் உங்களுக்கு வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்புகள் பொதுவாகவே நல்லா இருக்குது. ரிஷபராசிக்கு பொதுவான அடிப்படையில் நல்ல பலன்கள் தான் நம்ம குறிப்பிட்டிருக்கோம். உங்களுக்கு பிரச்சனைகள்னு பார்த்தோம்னா தாய் ஆரோக்கியம், அதே போல் வீடு சார்ந்த முயற்சிகள் இப்போல்லாம் எதுவும் எடுக்காதீங்க. வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது, இல்லைனா பேங்க்கில் லோன் வாங்குறது ஓகேங்க. யாருக்கும் கடன் கொடுக்குறதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுது. லோனும் கூட எவ்வளோ தேவையோ உங்களுக்கு எவ்வளோ அடைக்க முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி லோன் எடுத்துக்கிறது நல்லதுங்க. மற்றபடி வந்து ரிஷபராசிக்கு வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு, அரசு தொழில் அமைப்பு இதெல்லாம் நல்லா இருக்குங்க.
அடுத்து மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, உங்களுக்கு மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் திருமண யோகம் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல முடியும். அதே போல் உங்களுக்கு குடும்பம், பணவரவு இது வரைக்கும் கொஞ்சம் தட்டுப்பாடாக இருந்தவங்களுக்குலாம் பணவரவு இந்த குரு நல்லா இருக்கிறதுனால பணவரவு முன்னேற்றங்கள்லாம் தென்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. அதே போல் உங்களுக்கு வந்து காதல் கை கூடுவதற்கான காலகட்டம், தாயோட ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு கால சூழல் இது வரைக்கும் இருந்துச்சு. அதே போல் உங்களுக்கு இளைய சகோதர அமைப்பில் கொஞ்சம் கவனம் இருக்கணும். அதிகமான அலைச்சல்லாம் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. பொதுவாக உங்களுக்கு நிறையா வந்து வேறு லாங்குவேஜ் கனெக்டிவிட்டி தாங்க இருக்கும். இந்த மாதமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாளாகவே உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து வேற்று லாங்குவேஜ் வேறு ஒரு தொடர்புகள்லாம் வந்திருக்கும். அது அதிகமாக வந்து அது ஏதோ ஒரு வகையில் ஒன்று அந்த நண்பர்கள் கிடச்சிருப்பாங்க, இல்லைன்னா வேறு ஏதோ ஒரு வகையில் ஒர்க் பண்ணுற இடத்துல கிடச்சிருப்பாங்க, இல்லைன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய யூடியூப்லேயோ இல்லை ஏதோ வீடியோஸ்குள்ளே கூட அந்த வேறு லாங்குவேஜ் அந்த கனெக்டிவிட்டி உங்களுக்கு இயல்பாகவே வந்திருக்கும் இந்த காலகட்டத்தில். உங்களுக்கு வந்து அதே மாதிரி உங்களுக்கு இந்த த்ரோட் பெயின் எல்லாம் கொஞ்சம் வந்திருக்கும். தைராய்டு பிரச்சனை இருக்கவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அசிடிட்டி பிரச்சனையெல்லாம் இருந்திருக்கும் இந்த காலம். மற்றபடி தொடக்கத்தில் அது மாதிரி இருக்குது, போக போக நல்லா இருக்குது. உங்களுக்கு என்னென்னா மிதுனத்துக்கு பொறுத்த வரைக்கும் காதல் கை கூட வாய்ப்பு இருக்குது. குழந்தை யோகம் இல்லாதவங்களுக்கு குழந்தை யோகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் கண்டிப்பாக. கொஞ்சம் வந்து ஆரோக்கியம் சார்ந்த கொஞ்சம் கவனம் தேவை இருக்கும். உங்கள் மிதுனத்துக்கு பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் இம்ப்ரூவ் நல்லாயிருக்கும். அதே போல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றம், தொழில் சார்ந்த முன்னேற்றம் இருக்குது. நீங்கள் ஒரு கன்சல்டன்ட் போல செயல்படுறவங்களா இருக்கீங்களா, இல்லை வந்து மருத்துவம் சார்ந்த துறைகளில், மார்க்கெட்டிங்கில், ஹாஸ்பிட்டாலிட்டியில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் நல்ல பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இளைய சகோதர சகோதரிகள், மாமனார் சார்ந்த அமைப்புகளில் கொஞ்சம் கவனம் தேவை இருக்குது ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அப்படிங்கிறத சுட்டி காட்டுதுங்க. அடுத்து கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு இது வரைக்கும் அஷ்டம சனி முடிஞ்சு இப்போ சனி வக்கரமாக இருந்தாலும் கூட வக்கர நிவர்த்தி இந்த மாதம் கடைசியில் அடைகிறாரு. இந்த மாதம் வரைக்குமே அந்த டிஸ்டர்பன்சஸ் ஃபேஸ் பண்ணுவீங்க. பொதுவாகவே இந்த மாதம் வந்து 3 கிரகங்கள் வக்கரமாக இருக்கிறதுனால எல்லா ராசிக்காரர்களுமே கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இயற்கை சூழலும் நம்மளுக்கு சாதகமாக இருக்காது, அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல் வெளியில் புற சூழலில் நிறையா டிஸ்டர்பன்சஸ் இருக்க தான் செய்யும். அதன் அடிப்படையில் தான் பலன்களும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடியதாகவே இருக்கும். பொதுவான அடிப்படையில் நான் பலன்கள் சொல்கிறேங்க. உங்களுக்கு கடகராசிக்கு இந்த குரு வந்து வேலையில் பார்த்தீங்கன்னா நிறையா டிஸ்டர்பன்சஸ் இருக்குங்க. குறிப்பாக நீங்கள் வந்து உங்களை வந்து மேம்படுத்திக்கணும். இந்த காலத்தில் உங்களோட சுய மேம்பாடு ரொம்ப ரொம்ப அவசியம். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அவசியம். ஆன்மீக தொடர்புகள் அவசியமாக தேவைப்படுது. ஃபினான்ஷியலாக நீங்கள் ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்குறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது, அது பார்த்துக்கணும். சனி இந்த மாதம் வரைக்குமே கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குது. பொதுவாகவே கடகராசிக்கு நான் எப்போவுமே பெண்ணுனா ஆணு, ஆணுனா பெண் சார்ந்த அந்த தொடர்புகளை ரொம்ப ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு ராகு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த அவப்பெயர்கள் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தும். அதே போல் ஃபேமிலி ஃபினான்ஷியல் பணம் கடன் கொடுக்குறதெல்லாம் கவனமாக இருக்கணும். கண்ணு பல்லு சம்மந்தப்பட்ட கவனம் தேவை இருக்குது. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காதல் இருக்கவங்களுக்கு முதல்ல காதல் வர்றதுக்கு, காதல் கை கொடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தாயோட ஆரோக்கியத்தில் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்க வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் வந்து ஒரு பேசிக்காகவே நல்லா இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டுதுங்க. மற்றபடி உங்களுக்கு வந்து கடகராசியை பொறுத்த வரைக்கும் திருமண யோகம்லாம் நல்லா இருக்கான திருமண யோகம் இந்த சனி இந்த வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டால் கொஞ்சம் திருமண யோகம்லாம் நல்லா இருக்குது. வெளிநாடு யோகம்லாம் நல்லா இருக்குங்க. ஓரளவு பெரிய அளவுக்கு முன்னேற்றம் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். அடுத்ததாக வந்து சிம்மராசி. சிம்மராசிக்கு இப்போ அஷ்டம சனி போயிருந்தாலும் உங்களுக்கு பொதுவாக சிம்மராசிக்கு நான் குறிப்பிட்டது என்னென்னா, உங்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண யோகம் இருக்குது. ஏற்கனவே திருமணம் ஆனவங்களுக்கு வந்து கொஞ்சம் இஷ்யூஸ் எல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நான் குறிப்பிட்டிருந்தேன். அதே மாதிரி தான் கன்னிராசிக்கும் அதே தான். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியாக இருந்தாலும் சனி வக்கரமாக இருக்குது, இன்னும் அவங்களுக்கு பிரச்சனை தான். அஷ்டம சனி ஆனாலும் அவங்க வந்து எப்படின்னா கொஞ்சம் அதான் வெளிநாடு, வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்புகள் இருந்தால் அவங்களுக்கெல்லாம் சிறப்பு. மற்றபடி வந்து ஆரோக்கியம் சார்ந்து ஏதோ ஒரு இழப்பு இருக்கும், கடன் வாங்குற மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு வகையில் வந்து கடன் அடைக்கிறதுல பிரச்சனைகள் இருக்கும், வேலையில் வந்து டிஸ்டர்பன்சஸ் இருக்கும், ஆரோக்கியம் சார்ந்த கவனம்லாம் தேவை இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டுதுங்க. உங்களுக்கு இந்த காலத்தில் வந்து குழந்தை வந்து யோகம் இருக்கான்னா நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் குழந்தையில் இருக்கவங்களுக்கு ஏற்கனவே அவங்க வந்து கல்விக்காக ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவங்களை பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க ஏதாவது வெளிநாடு போகணும்னு முயற்சி செஞ்சாங்கன்னா அதுக்கான முயற்சிகள் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த காலத்தில் நீங்கள் வந்து வீடு சார்ந்த யோகம் நல்லா இருக்குங்க, வீடு கட்டுறதுக்கான முயற்சிகள்லாம் பலன் கொடுக்கும். அதே போல் உங்களுக்கு வந்து ஸ்கின் அலர்ஜிலாம் அதிகமாக வருங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது. ஸ்கின் அலர்ஜிஸ் அதிகமாக இருக்கும். தலைவலியெல்லாம் பிரச்சனைகள்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கணும். அதே போல் உங்களுக்கு வந்து விபத்துகள் கவனம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது. மற்றபடி வந்து ஆனால் இந்த குரு 12ல் வர்றது வந்து அதிசார பயிற்சி சிம்மராசிக்கு பெரிய அளவுக்கு பலன் கொடுக்குமானா இல்லைங்க. குரு வந்து மாமூலாக புதனில் இருக்க வரைக்கும், மிதுனத்தில் இருக்க வரைக்கும் பலன்கள் அதிகம். மற்றபடி வந்து பலன்கள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு தான் வந்து சிம்மராசிக்குன்னு சொல்ல முடியும். மற்றபடி வந்து சிம்மராசிக்கு அதான் கொஞ்சம் தூர அமைப்பில் செயல்படக்கூடியவர்களுக்கு, இளமை பருவத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஓரளவு நல்ல பலன்கள் உண்டுங்க. அதாவது எந்த சனி அவங்களுக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனியில் எந்த சனி அப்படிங்கிற பொதுவாக மங்கு பொங்குலாம் ஓரளவு நல்லா இருக்குங்க. மரண சனியாக இருந்தால் அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. மொத்தத்தில் வந்து சிம்மராசிக்கு அதாங்க கொஞ்சம் வந்து இடமாற்றம், வெளியில் இருக்கக்கூடிய தன்மைகள், கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் பலன் இருக்குது அப்படிங்கிறது இருக்குங்க. அந்த மனைவி கூட்டு நடவடிக்கைகள்லாம் ஓரளவு பலன் கொடுக்குங்க. அடுத்ததாக கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்கு இந்த மாதம் வந்து கால் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் கவனம்லாம் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு ரொம்ப பிரச்சனைக்குரிய ஒரு காலமாக இருக்கும். இந்த மாதம் வரைக்குமே சனி வக்ர நிவர்த்தி அடைகிற வரைக்குமே திருமண அமைப்பில் பிரச்சனை இருக்கும். ஏற்கனவே திருமணமானவங்களாம் இப்போ கொஞ்சம் வந்து பிரச்சனை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க கன்னிராசியில். கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அதுக்கான கால சூழல் இன்னும் இப்போ வரைக்கும் முன்னேற்றங்கள் இல்லை அப்படிங்கிறது. ஆனால் குடும்ப முன்னேற்றம் இருக்கும். ஃபேமிலியில் கொஞ்சம் பண வரவு இதெல்லாம் இருக்கும். அதாவது ஃபேமிலியில் இருந்தாலும் இந்த மனைவி அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்க தாங்க செய்யும். மற்றபடி செகண்ட் ஹாஃப் வந்து ஓரளவு நல்லாவே இருக்கும். அதே போல் ஒரு இடமாற்றம், வேலையில் இடமாற்றம் நடக்கணும்னு நினச்சிங்கன்னா, சட்டம் காவல் பாதுகாப்புத்துறை சார்ந்து இயங்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா, உணவுத்துறை, இது மாதிரி தொழில் அமைப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. அதே போல் வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு தடுமாற்றமான நிலை இருந்தாலும் ஓரளவு ஒரு கிராஜுவல் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. வெளி மாநிலம் வெளிநாடு தொடர்புகள் பலன் கொடுக்கும். உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் தாத்தா பாட்டி இது மாதிரி மூத்த உறவுகள் இருந்தாங்கன்னா அவங்க சார்ந்த கவனம் தேவை இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. அதே போல் ஏதாவது நீங்கள் கண்டிப்பாக எங்கேயாவது ட்ராவல் பண்ணுற மாதிரி வாய்ப்புகள் உண்டுங்க. எங்கேயாவது போயிட்டு வரதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். இளைய சகோதரம் சார்ந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பிணைப்பு வந்து இந்த காலத்தில் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுங்க. மாமனார் சம்மந்தப்பட்ட உறவுகளையும் ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. மொத்தத்தில் வந்து சிறப்பான அமைப்பு கன்னி ராசிக்கு இருக்குது. அடுத்து துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னா, துலாம் ராசிக்கு இந்த காலம் வந்து மூத்த சகோதர அமைப்பில் கொஞ்சம் கவனம் தேவை இருக்குது. சுய மேம்பாடு ஓரளவு நல்லா இருக்குங்க, நிச்சயமாக சொல்ல முடியும். ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவு கொஞ்சம் வந்து இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப முன்னேற்றம், பணவரவுலாம் இருக்கும். ஃபேமிலியில் தொடக்கத்தில் டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் அது முன்னேற்றமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு அங்கேயே விசாலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். காதல் வந்து கை கொடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வேலையில் கொஞ்சம் டிஸ்டர்பன்சஸ் இருக்க தான் செய்யும் சனி வக்கரமாக இருக்க வரைக்கும். அரசு தொழில் முயற்சிகள்லாம் ஓரளவு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. அவங்களுக்கு எதில் பிரச்சனை வரும்னா இந்த சகோதர சகோதரி அமைப்புல பிரச்சனை இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா குழந்தை சார்ந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குழந்தையோட கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்புறம் சின்ன சின்ன மைனர் விபத்துக்கெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வயிறு சம்மந்தப்பட்ட கவனம்லாம் அதிகமாக தேவை இருக்குது. மனைவி வந்து சார்ந்த பலன்கள் ஓரளவு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொல்லி காட்டுதுங்க. அதே போல் ஏற்கனவே திருமணம் ஆனவங்க இருக்காங்கன்னா அதாவது திருமணம் ஆகிட்டு அதுலேருந்து வெளியில் வந்துட்டு இன்னொரு திருமணம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலம் வந்து ஒரு பலன், ரெண்டாவது திருமணத்துக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டுதுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கும் இந்த காலம் வந்து ஓரளவு நல்லா இருக்குது. சுயமேம்பாடு அதிகமாகும். அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வேலையில் நிறையா டிஸ்டர்பன்சஸ் இருக்குங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் வேலையிலையும் ஆரோக்கியத்திலையும் கடன் பிரச்சனையும் இருக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி தாய் சார்ந்த உறவுகளில் வீடு வாகனம் வாங்குறதுல பலன்கள் இருக்குது. கல்வியில் முன்னேற்றம் இருக்குது அப்படிங்கிறது தென்படுதுங்க. அதே போல் தந்தை சார்ந்த முன்னேற்றங்கள்லாம் இருக்கும். சொத்துக்கள் வாங்குறதெல்லாம் ஓரளவு முன்னேற்றங்கள் இருக்குது. ஆனால் உங்களுக்கு என்னென்னா மாமியார் சம்மந்தப்பட்ட உறவுகளில் கொஞ்சம் கவனம் தேவை இருக்கும். அதாவது தொழில் பண்ணுறவங்க, ஏற்கனவே தொழில் பண்ணுறவங்க எல்லாமே எக்ஸ்போர்ட் ரிலேட்டடாக, ஆன்லைன் ரிலேட்டடாக, லேண்ட் ரிலேட்டடாக அது மாதிரிலாம் கொஞ்சம் அது மாதிரி டீல் பண்ணுறது நல்லதுங்க. எதுவுமே வந்து ப்ரிவலண்ட்டாக இருக்க மாதிரி கொஞ்சம் ஓப்பன் மார்க்கெட் இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. ரொம்ப நேரம் ஒரு இடத்துல இருந்து பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் கிடையாதுங்க. மற்றபடி உங்களுக்கு மனைவியோட சேர்ந்து செயல்படும் பட்சத்தில் சிறப்புங்க. வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் மேற்கொள்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பலன் கொடுக்கும். கை கால் முட்டு நீ ஜாயிண்ட் எல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறது. மனக்குழப்பம் சஞ்சலம் இருக்குங்க. அது சார்ந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து இந்த காலம் வந்து மூத்த சகோதர சகோதரி அடிப்படையில் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்கில் கவனம் தேவை இருக்குது. உங்களுக்கும் கொஞ்சம் விபத்து சார்ந்த கவனமும் தேவை இருக்குங்க. ஏன்னா கண்டிப்பாக இந்த மாதம் விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் விபத்து கவனம் அதிகமாகவே தேவை அப்படிங்கிறத சுட்டி காட்டுதுங்க. ஏன்னா 6 மற்றும் 8ஆம் அதிபதி ரெண்டுமே வந்து ராசியில் வர்றதுனால ரொம்ப விபத்து சார்ந்த கவனம் நீங்கள் விருச்சிக ராசிக்கு கவனம் தேவை இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாங்க. தனுசு ராசிக்கு இந்த மாதம் 4ஆம் இடம் வந்து கிரக அமைப்பு நல்லா இருக்குது. அதான் ஏற்கனவே உங்களுக்கு வீடு வாகனம் யோகம்லாம் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் வீடு சார்ந்த முயற்சி இந்த மாதத்தில் கொஞ்சம் தள்ளி போகிறது நல்லது. சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சாருன்னா சிறப்புங்க. உங்களுக்கு வந்து வெளி மாநில வெளிநாடு யோகம், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை யோகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வந்து திருமணம் வந்து பார்த்திங்கன்னா வேறு கேஸ்ட்டு தூர அமைப்புன்னா பரவாயில்ல, இல்லைன்னா கொஞ்சம் திருமணத்தில் கொஞ்சம் தடை தாமதம் இருக்கும். பொதுவாக லேண்டு உங்கள் பேரில் லேண்டு நீண்டகால முதலீடுகள்லாம் செஞ்சுக்கிறது நல்லதுங்க. தந்தை ஆரோக்கியம் கொஞ்சம் கவனம் தேவை இருக்குங்க. நிச்சயமாக தந்தையோட ஆரோக்கியத்தில் கவனம் பார்த்துக்கணும். அதே போல் சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகளில் கவனம் தேவை இருக்குது. கொஞ்சம் கை கால் தோள்பட்டை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. மொத்தத்தில் வந்து உங்களுக்கு ஒரு இடமாற்றம் பயணம்னு ஏற்கனவே இருந்து நீங்கள் ட்ராவலில் தான் இருப்பீங்க. வேறு எங்கேயாவது ஷிஃப்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள்லாம் உண்டு. அதான் வெளிநாடு யோகம் இந்த காலத்தில் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது, குழந்தை யோகம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சுட்டி காட்டுதுங்க. திடீர் அதிர்ஷ்ட யோக அமைப்புகள் கண்டிப்பாக நல்லாயிருக்கும் தனுசு ராசிக்கு. ஏதாவது லாட்ரி இது மாதிரி ஆன்லைன் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இது மாதிரிலாம் பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதம் ஓரளவு நல்ல பலன்கள் உண்டு அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. அடுத்ததாக மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு இந்த மாதம் வந்து அவங்களும் ஒரு வகையான இடமாற்றத்தை எதிர்நோக்கி கொண்டு இருக்கின்றார்கள். குடும்பத்தில் இருந்த சஞ்சலம் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அவங்களுக்கு வந்து திருமண யோகம் வேறு கேஸ்ட் தூர அமைப்புகள் எல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. வெளி மாநிலம் வெளிநாடு சார்ந்து இயங்கக்கூடியவர்களுக்கு திருமண வாய்ப்பு யோகம் நல்லா இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. வாகன கவனம் தேவை இருக்குது அப்படிங்கிறத கவனம் தேவை இருக்குங்க. அதிகமாக வாகன கவனம், விபத்து சார்ந்த கவனம்லாம் ரொம்ப தேவை இருக்குது. தொழிலில் முன்னேற்றம் இருக்குங்க. அதே போல் உங்களுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான பிஸ்னஸாக இருக்கட்டும், ஆடை அலங்காரம் பிஸ்னஸ் எது பண்ணாலும் உங்களுக்கு எக்ஸ்போர்ட் ரிலேட்டட் ஆன்லைன் பிஸ்னஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டுதுங்க. அடுத்ததாக வந்து கும்பராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற பார்க்குறப்ப கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுய மேம்பாடு தாங்க அதிகம். உங்களை பற்றி நீங்கள் வந்து நெகட்டிவான இம்ப்ரெஷன்ஸ் அதிகமாக இருக்குது. அதை வந்து நீங்கள் நிவர்த்தி செய்யணும். நீங்கள் வந்து உங்களை பற்றி பாசிட்டிவான ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணிக்கணும். குடும்ப முன்னேற்றம்லாம் இந்த காலத்தில் குடும்ப பிரச்சனைகள்லாம் இருந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆகுங்க. குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு பெரிய அளவுக்கு கடன் வாங்கலாம். வேலையில் வந்து இன்வால்வ் ஆகிறப்ப பலன்கள் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு திருமண யோகமும் இருக்குங்க. ஆனால் திருமண யோகம் வந்து இந்த மாதத்தில் 16ஆம் தேதிக்கு மேலே வந்து முயற்சி செய்கிறது நல்லதுங்க. அது வரைக்கும் கொஞ்சம் கவனம் தேவை இருக்குது. மனைவி சார்ந்த கூட்டு நடவடிக்கைகள், நண்பர்கள் சார்ந்து பணம் கொடுக்கல் வாங்குறதெல்லாம் கவனம் தேவை இருக்குங்க. அதே போல் வந்து உங்களுக்கு மருத்துவத்துறை சார்ந்த செயல்பாடுகள்லாம் இருக்கும் பட்சத்தில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. மருத்துவம், கெமிக்கல், ரசாயனம், ஹாஸ்பிட்டாலிட்டி இந்த டிபார்ட்மெண்ட்லாம் நல்ல பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் அது சம்மந்தப்பட்ட வேலை அமைப்புகள் இருந்தாலும் பலன் கொடுக்கக்கூடியதாக, தொழில் அமைப்புகளை, அரசியல் அமைப்புகள்லாம் பலன் இருக்கக்கூடியதாகவே இருக்குங்க. அடுத்ததாக மீனராசிக்கு எப்படி இருக்குன்னா, மீனராசி உங்களுக்கும் அதான் சுய மேம்பாட்டை எந்த அளவுக்கு நீங்கள் அதிகப்படுத்திக்கிங்க, உங்களை பற்றி எப்படி பாசிட்டிவான ஒரு ஆம்பியன்ட்டை நீங்கள் கிரியேட் பண்ணி வச்சிருக்கீங்க, உங்களை பற்றி எப்படிப்பட்ட இமேஜை நீங்கள் போர்ட்ரே பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். காதல் கைகூடும், குழந்தை யோகம் உண்டு, தொழில் யோகம் உண்டு, அரசியல் யோகம் உண்டு. அதே போல் பூர்வ சொத்துக்கள் கிடைக்கிறதுல யோகம் உண்டு. அதே போல் உங்களுக்கு வெளிமாநிலம், வெளிநாடு யோகமும் உண்டு. குழந்தை யோகம் நல்லாவே இருக்குங்க. ஆனால் வேலையில் வந்து கொஞ்சம் கவனம் இருக்குங்க. கடன் வாங்குறதுல கொஞ்சம் கவனம் தேவை இருக்குது. தொழில் இது மாதிரிலாம் வெளிநாடு இது மாதிரிலாம் செயல்படுறவங்கள பிரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். ஆரோக்கியம் சார்ந்த கவனம் தேவை இருக்குது. நிச்சயமாக உங்களுக்கு மீனத்தை பொறுத்த வரைக்கும் கேது 6ஆம் இடத்துல இருக்க வரைக்கும் கண்டிப்பாக ஆரோக்கிய கவனம் உங்களுக்கு தேவை இருக்குங்க. அதுவும் சுக்கிரன் நிச்சயமாக இருக்கிறதுனால வயிறு சம்மந்தப்பட்ட கவனம், சூரியனும் சுக்கிரன் நிச்சயம், சூரியன் எஸ்பெஷலி நிச்சயமாக இருக்கிறதுனால வயிறு சம்மந்தப்பட்ட கவனம் அதிகமாக தேவை இருக்குது அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுதுங்க. குழந்தை யோகம்லாம் நல்லா இருக்குது. மற்றபடி வந்து உறவுகள் மாமியார் அடிப்படையிலாக இருக்கட்டும், உங்களோட மாமனார் அடிப்படையில், உறவுகள் சார்ந்த அடிப்படையிலாம் ஓரளவு பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. மற்றபடி வந்து யோகமான ஒரு அமைப்பு இந்த மீனராசிக்கு இந்த மாதம் கிடைக்க போகுது. இதுதான் இந்த மாதத்துக்கான பொதுவான பலன்களாக இருக்குது. வேறு யாருக்கும் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பலன்கள் இந்த மாதத்தில் இந்த செயல்பாடு நான் செய்யறதுக்கு விரும்புகிறேன், எனக்கு வந்து சாத்தியக்கூறுகள் உண்டா, பாசிபிலிட்டிஸ் இருக்கானா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கான ஆன்சர் பண்ணுறேங்க. இதுதான் இந்த மாதம் சார்ந்த பொதுவான ராசி பலன்கள். மீண்டும் இது போன்ற ராசி பலன் சார்ந்த பதிவுகளில், ஜோதிடம் சார்ந்த பொதுவான பதிவுகளில் உங்களை சந்திக்கின்றேன். புவியில காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திருவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.